வணக்கம். Aaranya Pasumaikudil பாருங்கள், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் அமுக்குரா செடி. அதாவது அஸ்வகந்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம தமிழ் மரபில் அமுக்குறான்னு சொல்கிறோம். இப்போ இந்த செடியோட அமைப்பும் இந்த காய்களோட அமைப்பையும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து கிழங்கு தான் பயன்பாட்டுக்கு உகந்தது. அதாவது வேர்க்கிழங்கு தான் உபயோகிப்பாங்க. அதை தான் அஸ்வகந்தான்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு புரிதலுக்காக வேண்டி நான் இந்த செடியை காமிக்கிறேன். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த பழம் இருக்குது இல்லையா, இந்த பழத்தையும் நாங்கள் வந்து சமையலுக்கு உபயோகிப்போம். ரொம்ப சுவையான பழம். நல்லா பாருங்கள், செக்கச்செவேன்னு இருக்குது. இதோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பழத்தை சிட்டுக்குருவிகள் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடும். சிட்டுக்குருவிகளும் நம்மளும் போட்டி போட்டால் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது மாதிரி தான் இருக்கும் இந்த செடிகளோட பழம். அவ்வளவு ருசியானது. சிட்டுக்குருவிகளுக்கு அவ்வளோ அருமையான தீனி. அதுவும் காலையில் நேரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த செடியை சுற்றி அவ்வளோ சிட்டுக்குருவிகள் இருக்கும். இப்போ இல்லை, ஏன்னா இது ஒரு பகல் நேரங்கிறதுனால இது உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன். நன்றி.